வணக்கம் மக்களே, நாங்க இன்னைக்கு என்னத்தை பத்தி கதைக்க போறோம் சார் பாத்தீங்கன்னா கலிபோர்னியா கோல்டை பத்தி தான் நாங்க இன்னைக்கு கதைக்க போறோம். கோல்டு சொன்னோன்னே நீங்க சில நேரம் தங்கம் பொண்ணை பத்தி நீங்க யோசிக்கலாம். ஆனா நாங்க இன்னைக்கு அதை பத்தி கதைக்கவே வர இல்லை. கலிபோர்னியா முதல்ல எங்க இருக்குதா பார்ப்போம். கலிபோர்னியா எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காஸ் ஒரு சவுத் வெஸ்ட் ஸ்டேட்டா தான் இருக்குது. இது மெக்சிகோ போர்டர், மெக்சிகோக்கு ரொம்ப பக்கத்துல இருக்குது. சரி, இங்க வந்து ரொம்ப அழகான பீச்சுங்கள், நிறைய நிறைய அழகான இடமா இருக்குது. ஒரு டிப்பிக்கல் வெக்கேஷனான இடம் தான் சொல்லலாம். ஸோ நானும் ஒருக்கா போயிருக்கேன், ரொம்ப ரொம்ப அழகான இடம். அது செய்து சலாக்கள் சொல்லுவீனா இது ரிச் ஸ்டேட். இது அது ஏன் எப்படி அப்படி சொல்லுது பாத்தீங்கன்னா வந்து அங்க நிறைய நிறைய வந்து காசு சம்பாதிக்க எல்லாம் இருக்குது. அதே சேர்த்து பெரிய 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 கம்பெனிகள் எல்லாம் இருக்குது. அந்த கம்பெனிகள் என்ன பாத்தீங்கன்னா இப்ப ஆப்பிள் மாதிரியான Apple headquarters, Google, YouTube, Hollywood கூட கலிபோர்னியால தான் இருக்குது. ஸோ இப்படியான பெரிய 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 கம்பெனிகளையும் வச்சுக்கொண்டு நீங்க நம்புவீங்களா நான் சொல்ல போத விஷயங்கள், கலிபோர்னியால இன்னும் விவசாயம் செய்யணும். இது நீங்க நம்புறீங்களா? ஆனா இதுதான் உண்மை. இங்க கலிபோர்னியால ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை பாத்தீங்கன்னா விவசாயம் தான். இங்க வந்து நான் ஒயிட் கோல்ட பத்தி தான் நான் இங்க கதைக்க போறேன். ஒயிட் கோல்டு என்னதை பாத்தீங்கன்னா பசு மாதுச பால். சோ பசு மாதுச பாலை பத்தி தான் நான் கதைக்க போறேன் எனக்கு. சோ இவங்க வந்து பசு மாதுச பால் எல்லாம் வந்து பெரிய பெரிய வந்து ரொம்ப ம பெரிய மலைங்களுக்கு ரொம்ப பச்சை பச்சையான புல்லுங்கள் இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும் பார்க்க. கடல் கரையில எல்லாம் பக்கத்துல இருக்கும், அழகா இருக்கும். அதை வந்து ஏக்கர் ஏக்கர் கணக்கா இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்க நினைக்கலாம் ஃபேக்டரிங்கள் அதுங்கள் இதுங்கள் வந்து கத்திய வேணாம். ஆனா அது இல்லை. இவங்க வந்து மாது ஆடு செம்மறியாது பசுமாது எல்லாத்தையும் அங்க மெய்ய விதினம், சாப்பிட விதினம், தின்ன விதினம். அந்த புல்லை சாப்பிட்டு வந்து வந்து பசுமாதுல இருந்து வந்து பால் எதிர்ப்பினம், மாதுல இருந்து இறைச்சியும் தோலும் எதிர்ப்பினம், செம்மறி அதுல இருந்து அந்த வுல் அந்த தோல் எதிர்த்து வந்து ஜக்கெட் ஷூஸ் எல்லாம் செய்வினம். ஆதுல இருந்து வந்து கோத் மில்க் சொல்லுவேன். கோத் வந்து ஆஹ் அந்த ஆடு பால் சொல்லி. ஸோ இப்படி வந்து கலிபோர்னியாவில் சொல்லுது. அதான் ஒரு கொஞ்சம் நியூசிலாந்து ஸ்ரீலங்கா மாதிரியான இடமா இருக்குது. சரி, ஸோ இப்படி வந்து டுவெண்ட்டி பர்சன்டான பால் எல்லாம் அமெரிக்கால டுவெண்ட்டி பர்சன்டான பால் எல்லாம் வந்து கலிபோர்னியால இருந்து தான் வருது. ஸோ இவ்வளோ பெரிய வந்து எக்ஸ்போர்ட் எல்லாம் பண்ணி வந்து இங்க அமெரிக்கால வந்து அப்படி இந்த ஆஹ் என்ன சொல்லுது விவசாயம் சொல்லுது ரொம்ப முக்கியமான வேலை சொல்லலாம். அங்க வந்து ஒரு முழு நாளே இருக்குது விவசாயத்துக்கு. அந்த நாளது பேர் என்னன்னா thanks giving நாள் சொல்லி அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ நாங்க இங்கால இந்தியா ஸ்ரீலங்காவுக்கு வந்தவங்க பாத்தீங்கன்னா வந்து தமிழ்நாடுல எல்லாம் வந்து சீமான் அண்ணா எல்லாம் கத்தி கொத்தி சொல்லுவர் வந்து நான் ஆட்சிக்கு வந்தா வந்து விவசாயம் ஒரு கவர்மெண்ட் ஜாபா இருக்கும் சார். அது வந்து இப்ப இருக்குது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டாலின் ஐயா ஆட்சியில இருக்கிற கவர்மெண்ட் இப்ப வந்து சிரிச்சிட்டு வித்து போய்த்தினோம். ஆனா அதே கவர்மெண்ட் தான் சாராயம் சாராயம் வந்து ஒவ்வொரு வந்து ஆம் தமிழ்நாட்டுல வந்து விற்கணும், இவங்க தான் விற்கணும், ஒரு கவர்மெண்ட் ஜாபா இருக்குது. இது வந்து அவங்க தமிழ் அவங்க நாட்டுக்குரிய அவங்க மக்களுக்கே சாராயம் விற்கணும், இந்த விஷத்தை விற்கணும். இப்படி வந்து கேட்க ரொம்ப சேடா இருக்குது, ரொம்ப கவலையா இருக்குது. இப்படி நடக்க கூடாது. ஸோ விவசாயம் சொல்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். இப்ப எல்லாரும் டாக்டர், இன்ஜினியர், லாயர்ஸை பதிச்சு கொண்டு போனா யாரு யாரு சாப்பாத்து போதும் அங்க நிப்பினோம். இப்ப வந்து ஆஹ் வந்து விவசாயங்களையே இல்லாத நிலைமைக்கு வந்து கொண்டு இருக்குது. ஏன்னா எல்லாரும் பெரிய பெரிய படிப்புங்களுக்கு போதினோம். அதனால இந்தியா வேற வேற நாடுங்களுக்கு தங்கி இருக்குது, இண்டிபெண்டா இல்லாம. இப்ப வந்து ஏதாவது அவங்க இல்ல நான் சாப்பாடு கொடுக்க மாட்டேன்னா இந்தியா ரொம்ப கஷ்டப்பட போகுது. ஸோ இப்படி இந்த நிலைமையில போய் கொண்டு இருந்தா வந்து சரியே வராது. ஸோ இந்தியா வந்து கொஞ்சம் விவசாயத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதை கவர்மெண்ட் ஜாபா மாத்தணும். இப்ப அமெரிக்கா ஏன் சுப்பீரியரா இருக்குது பாத்தீங்கன்னா, இப்ப கலிபோர்னியா வந்து ஃபிஃப்டி ஸ்டேட்டுக்கும் இவ்வளவு விஷயம் செய்யுது, ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேட் ஒவ்வொரு ஒவ்வொரு சிட்டிஸை சொல்லுது வந்து ஜஸ்ட் ஆஸ் இம்பார்ட்டன்ட் சொல்லலாம். அப்படி வந்து எல்லா எல்லா எதுவும் வந்து கோ வித் ஃப்ளோ மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துக்கும் அவங்க வந்து அங்க என்ன மேஸ் ப்ரொடியூஸ் பண்ண முடியுமோ அதை செய்யணும். ஸோ வந்து விவசாய டெக்னாலஜியும் வளர்ந்தாலும் அங்க விவசாயத்தை கைவித மாத்தினோம். ஸோ இந்த விவசாயம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா விஷயம் இருக்குது. இப்போ இந்தியா யோசிக்குது வந்து டெக்னாலஜி மட்டும் வந்து வளர்த்தா இந்த என்ன சொல்றது விவசாயத்தை வந்து தேவையில்ல, டெக்னாலஜி மட்டும் வளர்த்தா சுப்பீரியரா இருக்கலாம். ஆனா இல்ல, அமெரிக்கா மாதிரி அதையும் கைவிட கூடாது. அது கவர்மெண்ட் ஜாபா வரணும் இந்தியால, ஸ்ரீலங்கால அப்படி மாதிரி நல்லா வளரணும். ஸோ அவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் வந்து இந்தியா மாறி வந்து இது ஒரு கவர்மெண்ட் ஜாபா மாத்தணும்னு நினைச்சா அடுத்த வீடியோல பார்க்கலாம். தாத்தா, பாய் பாய். இது AthavanExplore.